கொஞ்சம் வந்து உட்காருங்கயா. வண்டியை நல்லா பாருங்கயா.
தண்ணி வர
எல்லாரும் வந்து ஈஸியா செஞ்சிடலாம்.
அது எடுக்க போயிருக்காப்புல.
மஞ்சள் எங்க வந்தானா?
வாழைப்பழம். தாம்பூலம் யாரு கேட்டா?
தாம்பூலம் கொண்டாங்க. ஏன் அந்த பக்கம் உட்காந்து ஒரு ஆள் உட்காந்து அந்த கண்டி வச்சு தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி வச்சு மூலிகை பொடி கிளப்புனுங்க.
ஏங்க சல்லுன்னு கீழே இறங்குது.
ஐயா அடியார்களே மேலே வாருங்கள்.
உட்கார்ற மாதிரி எதுவும் இருக்கா? நான் உட்கார்ந்து இருந்தல கேளுங்க.
வா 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 வா.
தண்ணி எடுங்க, ஒரு ஆள் தண்ணி எடுங்க.
அப்படியா?
ஐயா கரண்டி ரெடி பண்ணுங்க, கரண்டி ரெடி பண்ணுங்க. ஐயா மறிச்சு உட்காந்துங்க, கவனம். ஐயா கொஞ்சம் ரவுண்டா உட்காந்து.
அங்கிட்டு எல்ஐஸ்காரனே ரொம்ப இறங்காதீங்க.
இங்கிட்டு வாங்க.
அண்ணே இந்தானே
தண்ணி ஊத்தி கொடுங்க. நீ வாளி இன்னொரு வாளி இருக்கு.
இந்தா இருக்கு.
இங்கிட்டு கூட கொண்டு வந்துருங்க, அங்கிட்டு கொண்டு போவாங்க, இங்கிட்டு கூட கொண்டு வாங்க.
இந்த பையன்
ஏன்னா ஸ்லிப் ஆச்சுனாலும்
கொஞ்சம் அபிஷேகம் பண்ணா இந்த பக்கம் ஒழுகி இங்கிட்டு வரும், இந்த பக்கம் ஞாபகம். டக்குன்னு எடுங்க.
இது கரண்டி வந்துருச்சா? கரண்டி கரண்டி கலக்கிறது.
இதுல தண்ணி ஊத்தி விடுங்க வாளியை.
இங்க நல்லா கிண்டுமா, நல்லா கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க. இந்த அள்ளுமா, இந்த அள்ளுமா.
நான் போடுவேன்.
ஊத்துறா, நல்லா ஊத்துறாமா,
அதை போட்டா நீ நின்றுக்கிட்டே இருக்க, நீ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே
ஏ இரு இரு இரு, அவசரப்படாத.
இல்ல இல்ல, அது எனக்கு போட்டு போட்டோம், நான் தான் போட சொன்னேன்.
நீ போடா.
ஆ
எனக்கு பயமா இருக்குல்ல.
இதெல்லாம் தூக்கி, இதெல்லாம் தூக்கி.
ஃப்ரீசர் ஆயிடுச்சு.
இது போடக்கூடாது. இது கத்திரி. இது கிளி மேல உள்ள போடுங்க. இது கத்திரி.
அவசரப்படாத.
இந்த அவங்க பிள்ளைகிட்ட கொடுங்க.
ஊத்துக்கம்மா, ஊத்துக்க
நெய்யா?
மேல தூக்கி மேல தூக்கி.
ஊத்துக்க. ஐயா வாங்க.
வாங்க வாங்க வாங்க. நெய் நல்லா அதிகம் எடுத்து கொடுங்க. ஐயா இந்தாங்க.
ஐயா வாங்க.
வாங்க, இது போடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது கொடு, அது கொடு, அது கொடு. அம்மா அது கொடுமா.
ஐயா வாங்க
ஐயா கொடு கொடு கொடு.
வாங்க வாங்க வாங்க.
ஐயா நம்மளுக்கு லைட்டா ஐயா.
ம்,
தம்பிசா விஷ்ணு அண்ணாவை கூப்பிடு, எங்க இருக்காங்க?
வாங்கண்ணே.
கண்ணில் தெரிஞ்சா கூப்பிடு.
இந்த அது முடியுங்க ஐயா, அது முடியுங்க.
நான் எப்பயும் ஒருத்தன் பண்றது. ஏம்மா இது தூக்கிடுமா, அம்மா இது தூக்கிடுமா. இந்த பைக்குள்ள எல்லாத்தையும் போட்டுருமா. பையில
இது என்ன இது?
இதை போட்டுங்க.
ஐயா இங்கே கொண்டாங்க.
ஐயா இந்த இதை போடுங்க. இது என்னங்க இருக்கா?
இருக்கு.
அது எங்க இருக்கு? அந்த முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு எங்க தேவா?
எல்லாம் போட்டாங்களே,
அதுக்குள்ள இருக்கியா?
இப்போ போட்டாங்க ஐயா முந்திரி பருப்பு உள்ளே இருக்கா?
எல்லாம் பை நிறைய எடுத்து போட்டாங்களே.
இன்னும் பையன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ இந்தா ஒரு இருக்கு.
போடுங்க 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 போடுங்க.
ஆ இந்தா இருக்கு.
போடுங்க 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 போடுங்க.
நல்லா நல்லா.
இந்தா உங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு கல்கண்டு கொடுங்க போடட்டும்.
தம்பி வாங்கய்யா.
அது அவங்கள்ட்ட கொஞ்சம் வலு கம்மியா இருக்கு. ஆளுக்கு ஒண்ணு. ஐயா ஆளுக்கு ஒண்ணு,
இதில் போடுங்க போடுங்க.
போட்டுட்டு கிண்டுவீங்களா? உங்களை தான் கூப்பிடுறாங்க.
ஆளுக்கு ஒண்ணு கிண்டு போடு. கிண்டு.
கிண்டுங்க, ஒரு ஆள் வாங்கி கிண்டுங்க.
ம்
இந்தாங்க சிவ சிவா. ஓம் நம சிவாய.
சும்மா அப்படியே போடுங்க.
ஓம் நம சிவாய. ஏ கீழே சந்தக்கூடாது ஐயா. சிவ சிவா. அப்படி போட்டு ஓம் நம சிவாய.
அப்புறம் தூக்கி ஐயா இதை அப்புறம் கொண்டு போய் அங்க போய் வச்சிருந்தீங்க.
அடுத்த ஆள். ஓம் நம சிவாய.
இதை அப்புறம் பொருளை பாருங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆ போடுங்க, டக்குன்னு போடுங்க சிவா. ஓம் நம சிவாய.
குமார்
ம்
அதனால அவ்வளோதான்
என்ன
தூக்கிட்டு வா.
இல்லையா?
ரோஸ் கலர்ல இருக்கும்
பவாய சிவதாண்டவாய நம ஓ சிவாய பரமேஸ்வராய
ஐயா. சிவ சிவா. ஐயாட்ட கேளுங்க. இல்லை, இந்த பொருளை பூரா மாத்திடுவோம் சாமி. ஐயா ஐயா தூக்கிடலாமா?
ஆ தூக்கிடுங்க
சந்திரசேகராய நம
சிவாய நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஐயா. இந்த கரண்டி எடுத்துட்டு அம்பாட்ட தலையில தூக்கி வைங்க.
ஓ. பவாய.
அம்பால தூக்கி காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, குடலங்கு குருமணியே போற்றி போற்றி.
ஓம் நம
பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஏரியாய் சேயாய் நனியானே மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனி தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே தேனூறி நின்று கற்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திருந்து மாய இருளை நீக்கி பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன். தந்தையே.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ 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 சிவ.
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 ஹர
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி
போற்றி.
KMK சத்தம் வரல. ஹரஹர
சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர
ஒரே ஒரே
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ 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 சிவ. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வேற டக்குனு அப்படியே எடு. என்னங்க இதெல்லாம்?
கூடலூர் குருமையே போற்றி போற்றி.
இதெல்லாம் ஒண்ணா பண்ணீங்க. அதெல்லாம் ரெண்டு மட்டும் திரவிங்க. போற்றி போற்றி. ஏ, அது மூணு ஒன்று. அது திரவியம் கடைசியில். இது எல்லாமே ஒரே தான் மூலிகை. அந்த இது. அது ரெண்டு எடு, ரெண்டு எடு. சரி, முதல்ல போட்டுக்கணும்.
விடுங்க.
பச்சரிசி.
பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு, பண்ண முடியாது.
நாங்கள் கடைசி நந்தி கொடுத்துருக்கோம் வேணாம்ல.
இந்த வாரம். அரோகரா. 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 அரோகரா.